Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எலும்புகளை இரும்பு போல வலிமையாக்கக்கூடிய ஆறு உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காளான். காளானில் விட்டமின் டி சத்து இருக்குது. சூரிய ஒளி வெளிப்படும்ல, அப்போ காளான்கள் விட்டமின் டியை உற்பத்தி செஞ்சு எலும்பு ஆரோக்கியத்துக்கு பங்களிக்குது. தேங்காய். இந்த தேங்காயில் குர்குமின் இருக்குது. இது அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பேர் போனது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஸ்டியோபொராசிஸ் இது மாதிரியான எலும்பு தொடர்பான வீக்கத்தை குறைக்கிறதுக்கு தேங்காய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதாம் பருப்பு புரதங்கள், கால்சியம், பொட்டாசியம் இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்களோட வளமான மூலமாக இந்த பாதாம் பருப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம உடம்போட கால்சியம் தேவையை பூர்த்தி செய்ய பாதாம் பாலை குடிக்கலாம். பால் பொருட்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீரணிக்க ரொம்ப நேரம் எடுத்துச்சுன்னா பாதாம் பருப்பை உணவில் சேர்த்துக்கிறதன் மூலமாக உங்களுக்கு கால்சியம் அப்படியே கிடைக்கும். பச்சை தேயிலை தேநீர், அதாவது கிரீன் டீ. இந்த பச்சை தேயிலை தேநீரில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் இருக்குது. இது வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் எலும்பு அடர்த்தியை பராமரிக்கிறதுக்கும் உதவுறதன் மூலமாக எலும்போட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள், கொண்டக்கடலை, பருப்பு, கருப்பு பீன்ஸ் இதுலலாம் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இது மாதிரியான தாதுக்களோட கலவையை எலும்புகளுக்கு வழங்குது. அது மட்டும் இல்லாமல் புரதம் மாதிரியான எலும்பு ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கூட இந்த பீன்ஸ்லையும் பருப்பு வகைகள்லையும் இருக்குது. முட்டை. முட்டையோட மஞ்சள் கருவில் விட்டமின் டி, புரதம் இது மாதிரியான எலும்பு ஆரோக்கியத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. நம்ம முட்டையை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றப்ப நம்மளோட எலும்புகளை வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கலாம். முழு தானியங்கள், ப்ரௌன் ரைஸ், கினோவா, முழு கோதுமை பொருட்களில் மெக்னீசியம் மாதிரியான எலும்பு ஆரோக்கியத்தை ஆதரிக்கக்கூடிய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இந்த வீடியோவில் எலும்புகளை இரும்பு போல வலிமையாக்கக்கூடிய ஆறு உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.